பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். 2026 இந்த ஒரு வருடம் மேஷராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையிலிருந்து சில நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026 நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாது. இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். மேஷராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்போ தெளிவாக சொல்ல போகிறேங்க. கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. 2026 இது சாதாரண ஆண்டு இல்லைங்க. இது உங்களுக்கு உங்களுடைய நேரம் அப்படின்னு எழுதப்பட்ட ஆண்டாக இருக்கும். பெயர், பணம், மரியாதை, அதிர்ஷ்டம் ஒவ்வொன்றும் உங்கள் பக்கம் திரும்ப போகுது. இனி நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. என்னை உடைக்க முடியாது, என்னை இன்னும் வலிமையாக்கிடுச்சு. உங்கள் வாழ்க்கை எப்படி போச்சு, இனிமே எப்படி போகுது, 2026 உங்களுக்கு என்ன நடக்க போகுது, அதை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள், நான் சொல்கிறேங்க. நீங்கள் சொல்லாமல் தாங்கின வேதனைகள், இது மேஷராசியின் ஜாதகத்தில் மட்டும் இல்லைங்க, பல வருடங்களாக மனதில் அடக்கி வைத்திருக்கும் அழுகையின் குரல். உங்கள் வாழ்வில் நடந்த பிரச்சனைகளை பிறர் புரிந்து கொள்ளாமலேயே நீங்கள் உங்களையே தனியாக தாங்கிக்கிட்டே வந்த கதை. சிரித்தது வாழ்ந்ததைப் போல நடித்து கொண்டு வாழ்க்கை உள்ளே இரத்தமாக காயம் கொண்ட இதயம். பல வருடங்களாக ராகு திசை மற்றும் sani peyarchi உங்கள் பின்னால் நடந்து கொண்டிருந்தது. உங்கள் அதிபதி செவ்வாய் ஆர்வமும் தைரியமும் எரியும் ஆற்றலையும் கொடுத்தாலும் அந்த எரியும் ஆற்றல் உங்களை தினமும் உள்ளிருந்து எரித்தது. வாழ்க்கையில எதையாவது அடையணும் என்று கொழுந்து எரியும் தீ போல கனவு இருந்தது. ஆனால் அந்த கனவை தொடும் முன்பே உடைந்து மண்ணில் புதைந்தது. காரியத்தை சனி தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். நீங்கள் எதையேனும் பிடிக்க கையை நீட்டினால் அது கைகளை விட்டு விலகி போகும் போல நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தீர்கள், எத்தனை கதவுகளை தட்டினீர்கள், எத்தனை இடங்களில் வாய்ப்பு தேடி ஓடினீர்கள். ஆனால் எல்லா கதவுகளும் மூடிய கதவுகளாகவே இருந்தது. உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்காததை விட மனசை அதிகமாக நொந்தது. உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத நிலை. வெளியில நீங்கள் சிரித்தீர்கள், ஆனால் உள்ளே நீங்கள் அழுகையோடு உருகினீர்கள். யாரும் உங்களிடம் கேட்டதே இல்லை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அந்த வார்த்தையை கேட்க எவ்வளவு ஆசை இருந்தது தெரியுமா? நம்பிக்கை வைத்த மனிதர்களாலேயே உங்களது மனம் உடைந்து போயிருந்தது. நீங்கள் அன்பு கொடுத்தவர்கள் விற்று சென்ற நாளில் உள்ளே உடைந்த ஒளி உங்களை வாழ்வு முழுதும் பின்தொடர்ந்தது. அந்த நாளில் உலகமே எதிரி போல் தோன்றியது. உங்களை பாதுகாக்கும் மனசே பின்னால் வலியாய் குத்தியது. அந்த புண் இன்னும் காய்ந்து போகவில்லை. ஆனால் வெளியில் யாரும் அதை பார்க்க முடியவில்லை. நீங்கள் உங்களுக்கே அடக்கம் போட்டு முடிச்சு வைத்து மறைத்து கொண்டீர்கள். பணமில்லாத அவமானம்தான் இந்த உலகில் மிகப்பெரிய காயம். அதை மேஷராசிக்காரர்கள் ஒவ்வொரு நொடியும் அனுபவித்தார்கள். ஒரு சிறிய தேவைக்கு கூட பிறரிடம் கேட்க வேண்டிய நிலை உள்ளே எரிய வைத்தது. இது என்ன வாழ்க்கை என்று தலையை கையில் வைத்து கொண்டு இரவு முழுவதும் விழித்திருந்த நாட்கள் எத்தனை, கணக்கே இல்லை. அழுத கண்ணீரை சுவர் மற்றும் தலையணை மட்டும் பார்த்தது. அந்த கண்ணீருக்கு ஒரு சத்தம் கூட இல்லை. ஆனால் அது உள்ளத்தை ஆண்டுகள் கணக்கில் கிழித்தது. அன்பு முறிந்தது, குடும்பம் உடைந்தது, உறவுகள் நொந்தது. வாழ்க்கையின் அனைத்து திசைகளும் ஒரே நேரத்தில் சிக்கி சிக்கி திரியும் பாதை போல் ஆயிடுச்சு. சுற்றியுள்ளவர்களோ உங்களை புரிந்து கொள்ளாமல் குற்றம் சொன்னார்கள். நீங்கள் தவறு செய்யவில்லை, வாழ்க்கை உங்களை பரிசோதனை செய்வதற்காகவே எலும்பு வரை அரைத்தது. ஆனால் நீங்கள் ஒழுக்கம் கெட்டு போகவில்லை, ஓடி போகவில்லை. உங்களை நீங்கள் காப்பாற்ற கடுமையாக போராடினீர்கள். இன்று நீங்கள் முன்பிருந்த மனிதர் இல்லை. இன்று உங்கள் உள்ளம் இரும்பு போல் உறுதியாக இருக்கிறது. கண்ணீரின் துளிகள் உங்கள் உள்ளே ஒரு படை போல சக்தியை உருவாக்கியுள்ளது. இன்று நீங்கள் பேசாமல் மனதாலேயே புரிய வைத்திடும் நிலைக்கு வந்துள்ளீர்கள். கஷ்டம் உங்களை அழிக்கவில்லை, உங்களை ஒரு வீரனா ஒரு வீராங்கனையா தயார் செய்தது. கடைசி சில வருடங்கள் மேஷராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையே ஒரு சோதனை சாலையாக இருந்தது. வெளியில் யாருக்கும் தெரியாத அளவுக்கு உள்ளே நீங்கள் எரிந்தீர்கள். ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை ஒத்துக்கொண்டு மீண்டும் மூச்சை எடுக்கும் அளவுக்கு கூட வாழ்க்கை விடாமலேயே அடித்தது. பல வருடங்களாக ராகு திசை சனி நிலை உங்களை நசுக்குவதற்கே வந்தது போல் இருந்தது. ராகு உங்களுடைய மனதை குழப்பத்திலேயே தள்ளி எதை செய்ய வேண்டும் என்று தெரியாத நிலைக்கு கொண்டு போனது. நேரடியாக சொல்லாமல், நெருக்கடியை காட்டாமல் உள்ளே உள்ள அமைதியை நிம்மதியை கெடுத்தது. ஒரே உடம்பு, ஆனால் ஆயிரம் சிந்தனைகள் ஒரே நேரத்தில் அழுத்தம் கொடுத்தது. உங்களுக்கு மூச்சே வாங்காத முடியாத மாதிரி ஒரு நிலை இருந்தது. அதனுடன் sani peyarchi உங்கள் முயற்சிக்கு தடையை ஒவ்வொரு கட்டத்திலும் கட்டி போட்டது. சனி ஒரு கதவை திறந்த மாதிரி தோன்றும் போது இன்னொரு கதவு பின்னால் இருந்து பூட்டி விட்டது. நீங்கள் நெருங்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் உங்கள் கையில் வந்து வழுக்கி வெளியேறி போவதை பார்த்து உள்ளே உடைந்தீர்கள். மூச்சே நின்று போகும் அளவுக்கு வேதனைப்பட்டீர்கள். எத்தனை தடவை முயற்சி செய்தீர்கள். அனுபவம் இருக்கிறது, திறமை இருக்கிறது, ஆனால் அதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. எத்தனை நேர்முகம் சென்றீர்கள், எத்தனை விண்ணப்பம் எழுதினீர்கள், எத்தனை முறைகளில் உங்களை நிரூபிக்க முயன்றீர்கள். ஆனால் அனைத்தும் வெறும் காற்று மாதிரி கையில் நின்றதே இல்லை. கேதுவுடைய புத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஆதாரங்களை அகற்றியது. வந்து கொண்டிருக்கும் பணம் போகிற மாதிரி, வேலை நிலை ஒழுங்காக இல்லை, கைதிகளைப் போல் வாழ்ந்தீர்கள். தெளிவு வேண்டிய நேரத்தில் தெளிவு இல்லாமல் இருந்தீர்கள். கணக்கில் பண வரவு கையில் இல்லை. இதயத்தில் நெருப்பு அன்பாகவும் அவர்களுக்காக அவர்களின் நினைவில் கூட இல்லாத நிலை. உங்களை விட்டு சென்றவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் கதவை மூடி நடந்து சென்று கால் சத்தம் உங்களது உள்ளத்துக்கு இன்னும் கேட்கிறது. உங்களை உலகமே துரோகம் செய்தது போல் உணர்ந்தீர்கள். உற்றார் உறவினர்கள் கூட உங்களை புரிந்து கொள்ளவில்லை. இவனால் ஆகாது, வாழ்க்கையே சரியா நடத்த முடியாதவன் தான் சரியாக யோசிக்க மாட்டான் அப்படின்னு குறை சொன்னாங்க. அந்த வார்த்தை ஒவ்வொரு முறை மனசை இரும்பு குத்துற மாதிரி அடித்து நொறுக்கியது. இரவு அது அழுகையின் நேரம். முகத்தை திருப்பி அழுகையை அடக்கி எதுவும் நடக்காத மாதிரி அடுத்த நாள் காலை எழுந்து மீண்டும் ஒரு சிரிப்பு முகம் போட்டு வாழ்க்கையோட சண்டை போட்டீங்க. இந்த காலத்தில் உண்மை பேசுகிறோம். நீங்கள் 1000 தடவைகள் என் வாழ்க்கை இப்படி தான் முடியும் போல அப்படின்னு கேட்டு அழுதீர்கள். மேஷராசிக்காரங்களுக்கு பொதுவான அறிவுரைன்னு சொன்னால் 2026 முதல் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்வளவு வருடம் வாழ்க்கை உங்களை தள்ளி வச்சதுக்கு பிறகு இப்போ உங்களை முன்னாடி நிறுத்த ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால் பழைய பயம், பழைய சந்தேகம், இது கூட சரியாக நடக்குமா அப்படிங்கிற எண்ணங்களை மனசுக்குள்ளேயே தூக்கி சுமக்காதீங்க. அந்த எண்ணங்கள் தான் இன்னும் உங்களை பின்னாடி இழுக்கும். இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பும் நான் தகுதியானவன், எனக்கு இது வரணும்னு நம்பிக்கையோடு அணுகணுங்க. யாராவது உங்களை குறை சொன்னாலும் அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்களுடைய முன்னேற்றமே அதற்கான பதில். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அவசர முடிவுகளை தவிர்க்கணுங்க. குறிப்பாக பண விஷயத்தில் உடனடி ஆசை, சீக்கிரம் பணம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் போய் தவறான முடிவு எடுக்காதீங்க. மெதுவாக திட்டமாக நிலையான வளர்ச்சியை தான் தேர்வு பண்ணுங்க. உழைப்பை குறைக்காதீங்க. ஆனால் உங்களை மதிக்காத இடங்களில் அந்த ஆற்றலை வீணாக்கவும் வேண்டாம். உடல் நலத்தையும் மனநலத்தையும் ஒரே மாதிரி கவனிங்க. தூக்கம், உணவு, ஓய்வு இதெல்லாமே அலட்சியம் பண்ணாதீங்க. முக்கியமாக உங்களை நீங்களே குறைத்து பேசுகிற பழக்கத்தை விட்டுருங்க. நீங்கள் தாங்கின வலி சாதாரணம் இல்லை. அதனால் நீங்கள் சாதாரண மனிதரும் இல்லை. அமைதியாக இருங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. கடவுளை நம்புங்க. உங்கள் நேரம் வந்திருக்கு. வாழ்க்கை இனிமே உங்களை அடிக்க வராது, உங்களை உயர்த்த தான் வருது. 2026 பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. குறிப்பாக சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுதுங்க. எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாது, தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும். இன்னும் அதனால் இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யார் உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்கள் வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்கள் நல்லா இருக்கிறத தாங்கிக்க முடியாதவங்க, உங்கள் கஷ்டத்தில் உங்களோட நிற்காதவங்க, இவங்க எல்லாம் தான் 2026 மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேற போகிறாங்க. சில மேஷராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்கள் உண்மையாக நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்கள் மனசுக்கு அமைதியை கொடுக்கலனா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகணுமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாம். பேசாமல் போகிறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாமல் போகிறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இது எல்லாம் உங்கள் தவறால் நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னென்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்கள் உங்களை முழுசாக வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்கள் எண்ணங்களை அடக்கி வைத்திருப்பீங்க. உங்கள் முன்னேற்றத்துக்கு நீங்களே தடையாக இருந்திருப்பீங்க. அதனால தான் 2026 கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை க்ளீன் பண்ண ஆரம்பிக்குது. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காமல் இருக்காதுங்க. தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கற்றுத்தரும். யாரையும் நம்பி இல்லாமல் உங்களை நம்பி நீங்கள் நிற்க கற்றுக்கோங்க. 2026 இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் புதுசாக வர மனிதர்கள், இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்கள் வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாக இருப்பாங்க. மேஷராசிக்காரங்களே, 2026 உங்களை விட்டு பிரிய போகிற உறவுகளை நினச்சி அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையை அழிக்க வரல, உங்கள் வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணுன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும்போது தான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்றே ஒன்று தான். எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நிரந்தரம். உங்கள் மதிப்பை நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாலே வாழ்க்கை உங்களுக்கு வேறு லெவலாக மாறும். 2026 மேஷராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லை, புது வாழ்க்கையை உருவாக்கிய வருஷம். மேஷராசிக்காரங்களுக்கான பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுங்க. ஆனால் மனசுக்குள்ளேயே பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. பரிகாரம் அப்படின்னா கடவுளை பயன்படுத்தி சமாதானப்படுத்துறது கிடையாதுங்க. உங்கள் மனசை சுத்தப்படுத்தி வாழ்க்கை திசையை சரியாக திருப்புறதுக்கு ஒரு வழி. முதல்ல தினமும் காலையில் எழுந்ததும் யாரையும் நினைக்காம மொபைல் பார்க்காம 5 நிமிஷம் கண்மூடி அமைதியாக உட்காருங்க. அப்போ மனசுக்குள்ளே மெதுவாக சொல்லுங்கள், நான் வலிமையானவன், நான் உடைந்து போகலை, என் வாழ்க்கை நல்லதாக மாறுது, எனக்கு நேரம் வந்துருச்சு. இந்த வார்த்தைகளை நம்பிக்கையோடு சொன்னால் உள்ளே இருக்க அந்த பயமும் குழப்பமும் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு சின்ன தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபமோ இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. முருகன் அல்லது ஆஞ்சநேய பெருமான மனசில் நினச்சிட்டு என் பாதையில் இருக்க தடைகளை நீக்குங்க, எனக்கு தைரியம் கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். நீளமான பிரார்த்தனைகள் தேவையில்லை. மனசு சோர்ந்து ஒரு வரி போதும். மூன்றாவது, மாதத்துக்கு ஒரு முறையாவது முடியும்னா ஒரு சின்ன அன்னதானம் செய்யுங்க. பெரிய செலவு வேண்டாம். ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தாலே போதும். அது உங்கள் வாழ்க்கையில் நின்று போன ஓட்டத்தை மெதுவாக நகர வைக்கும். பணத்தோட சிக்கலும் மனசோட பாரமும் குறைய ஆரம்பிக்கும். நாலாவது, இயன்ற அளவுக்கு ஒரு மரம் நட்டு பாருங்க. அல்லது ஏற்கனவே இருக்கிற ஒரு செடிக்கு தினமும் தண்ணி ஊற்றுங்க. இது ராகுகேது காரணமாக வந்த மனக்குழப்பம், அமைதி இல்லாத எண்ணங்கள், இதையெல்லாம் அடைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். யாருக்கும் தெரியாமல் செய்தாலே பலன் அதிகம். கடைசியாக ரொம்ப முக்கியமான பரிகாரம் என்னன்னா, உங்களை நீங்களே குறை சொல்கிற பழக்கத்தை விட்டுருங்க. என்னால் முடியும், என் வாழ்க்கை இப்படி தான் அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லி பாருங்க.
அதுதான் எல்லா பரிகாரத்திற்கும் மேலான பரிகாரம். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக செய்தால் 2026 மேஷராசிக்காரர்களுக்கு மன அமைதி கூடும், தடைகள் மெதுவாக விலகும், வாழ்க்கை ஓட்டம் சரியான திசைக்கு திரும்பும். பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அமைதி வருது, அதுதான் முதல் அடையாளம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.